Welcome to Vinmeen Desam.
ஹிமாலயாவில் ஒரு கிளி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இந்த கிளி ஆப்பிள் மரத்தில் தான் வாழ்ந்து வந்தது. அது தன்னோட வீடு போல நினைச்சி அதற்கு தேவையான உணவையும் ஆப்பிள் மரத்திலிருந்தே பெற்றுக்கொண்டது. ஆப்பிள் பழங்களும் கிளிக்கு ரொம்ப பிடிச்ச உணவாக இருந்தது. அதனால் கிளியும் பழங்கள் தேடி வேற எந்த மரங்களுக்கும் போகலை. இப்படியே கிளி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. கொஞ்ச நாள் போனதும் ஆப்பிள் பழங்கள் குறைஞ்சி குறைஞ்சி தீர்ந்தும் விட்டது. நிலைமை இப்படி மாறினாலும் கிளி அந்த மரத்தை விட்டு போவதாக தெரியவில்லை
பழங்கள் இருக்கிற காலத்தில் இந்த மரத்திலேயே வாழ்ந்துவிட்டு நல்ல உணவும் அறிந்துவிட்டு பழங்கள் இல்லாத காலத்தில் இந்த மரத்தை விட்டு போகிறது அவ்வளவு நல்ல குணமில்லை
என்று கிளி தனக்கு தானே நினைத்து கொண்டது. காலங்கள் இப்படி போக இந்த கிளியின் எல்லா செயல்களையும் சிவபெருமான் அவதானித்து கொண்டே இருந்தார். இந்த கிளியின் சிறந்த எண்ணத்தை சிவபெருமான் பரிசோதிக்க விரும்பினார். ஒரு நாள் இந்த கிளி வாழ்ந்து வந்த அந்த அப்பல் மரத்தினை பட்டுப்போன மரமாக மாற்றிவிட்டார். அப்படி செய்தாலும் கூட கிளி அந்த மரத்தினை விட்டு நகர்ந்து போவதாக இல்லை. சிவபெருமான் வியப்படைந்தார். உருவத்தை மாற்றிக்கொண்டு பட்டுப்போன மரத்திலிருந்த கிளி பக்கத்தில் ஒரு அன்னப்பறவை போல சென்றார். கிளி பக்கத்தில் போன அன்னப்பறவை இப்படி கேட்டது.
உன்னை சுற்றி இவ்வளவு பழங்கள் நிறைந்த மரங்கள் இருக்கும் போது நீ ஏன் அந்த மரங்களுக்கு போவதில்லை? இந்த மரத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போ இந்த மரமும் பட்டு போய்விட்டது.
அப்படி என்று அன்னப்பறவை கேட்டது. அதற்கு அந்த கிளி இப்படி பதில் சொன்னது.
இந்த மரத்தில் பழங்கள் நிறைய இருக்கிற காலத்தில் இந்த பழங்களை சாப்பிட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்போ இந்த மரத்தில் பழங்களும் இல்லை, இலைகளும் இல்லை. இப்போ இந்த மரம் பட்டு போய்விட்டது. இந்த காலகட்டத்தில் நான் இந்த மரத்தை விட்டு வேறொரு மரத்துக்கு போகிறது அவ்வளவு நல்ல குணம் கிடையாது. ஒரு காலத்தில் இந்த மரத்தால் நான் நிறைய பிரயோசனம் அடைஞ்சிருக்கேன்.
அப்படின்னு சொல்லி கிளி சொன்னது. இதையெல்லாம் கேட்ட அன்னப்பறவை இப்படி சொன்னது.
நீ நல்ல குணம் படைத்த கிளி, அதனால் நான் உனக்கு ஒரு பரிசு தரப்போறேன்.
இப்படி சொல்லிவிட்டு அன்னப்பறவையாக இருந்த சிவபெருமான் தன்னோட சுய உருவத்தை மாற்றிக்கொண்டார். தன்னோட உருவத்தை மாற்றிக்கொண்டவர் கிளியை பார்த்து இப்படி சொன்னார்.
எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு.
கேள் கிளியே, உனக்கு என்ன வரம் வேண்டும்?
இப்படி சிவபெருமான் சொன்னார். அதற்கு கிளி வியந்து போனது. வியந்து போய் ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் கூட.
கடவுளே, எனக்கு வேற எந்த மரமும் வேண்டாம். இந்த மரத்தை பழங்கள் நிறைந்த பச்சை பசேல் என்ற மரமா மாட்டி கொடுங்கள், அது போதும் எனக்கு.
அப்படி என்று கிளி சொன்னது. இதை கேட்ட சிவபெருமான் கிளியின் வேண்டுகோளுக்கிணங்க உடனே அந்த மரத்தை பச்சை பசேல் என்ற மரமாக மாட்டிவிட்டார். அது மட்டுமல்ல, பழங்கள் நிறைந்த மரமாகவும் மாட்டிவிட்டார். பிறகு சிவபெருமான் இப்படி ஒரு வரத்தையும் கொடுத்தார்.
உன் வாழ்க்கை முழுவதும் இந்த மரத்திலிருந்து பழங்கள் சாப்பிடலாம். இந்த மரத்தில் உள்ள பழங்கள் எப்பவுமே குறையாது.
அப்படி என்று ஒரு வரத்தையும் கொடுத்து விட்டார். இதை கேட்ட கிளி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது. பிறகு அந்த கிளி அந்த ஆப்பிள் பழங்களையும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது.
குழந்தைகளா, இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டா நல்லதே நடக்கும்.